இன்றைக்கி வீடியோவில் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி பாக்கழுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ அதுக்கு வந்து நான் வந்து கிராஸ் பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ப்ளவுஸ் வந்து முழுசாக வந்து இப்போ நான் எல்லாம் சுற்றி வந்து சுற்றி ஓட்டிட்டு ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சு வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த வந்து சேஃப் வந்து நான் பா பாக்கழுத்து வந்து வெட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி வந்து பீஸ் வந்து நம்ம ப்ளவுஸ் எல்லாம் முடிச்சுட்டு லைனிங் பீஸ் வந்து பேலன்ஸ் பீஸ் இருக்குது. இந்த மாதிரி இழுத்து பார்த்துக்கிறங்க, கிராஸ் இருக்கா அப்படிங்கிறத வந்து இழுத்து வந்து பார்த்துக்கிறங்க. இழுத்து பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இதை வந்து இப்படி இந்த பாருங்கள், இதை வந்து இழுத்திங்கன்னா நேர் பீஸு, அதனால இது வந்து போட்டிங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக கழுத்து பீஸ் வந்து திரும்பாது. இந்த மாதிரி கிராஸ் வந்து அந்த பாருங்கள், இந்த மாதிரி இழுத்தா நல்லா லப்பர் மாதிரி நமக்கு வந்து நல்லா இழுக்கணும். இழுவை கொடுத்தா தான் கரெக்டாக வந்து கிராஸ் பீஸ் வந்து வரும். முதல்ல வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரெக்டாக நேர் பண்ணிக்கிறங்க. இது வந்து முதல்ல நேர் இருக்கணும், அதாவது நேருன்னா இந்த நேர் இருக்கணும். இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு நான் வந்து இப்போ ஒரு ஒரு ஒன்றே கால் இன்ச்சு அளவுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ இந்த பீஸ் வந்து ஒன்றே கால் இன்ச்சு அளவு. இப்போ வந்து ரெண்டு பீஸ் இதில் எடுத்திருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கத்தில் இன்னும் அதே அளவுக்கு வந்து இன்னும் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துக்கிறோம். இது வந்து நான் ரெட்டையாக போட்டிருக்கேன் பீஸ் வந்து, அதனால போதுமான அளவு. இப்போ இந்த ரெண்டு பீஸுமே நமக்கு வந்து போதும். இப்போ இதில் வந்து கிராஸ் இருக்குது. அந்த கிராஸை வந்து அப்படியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறங்க. இதில் இதில் வந்து ஆப்போசிட்டில் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுவே நமக்கு வந்து நேரு தான் இருக்குது, அதனால தைக்கிறதுக்கு கரெக்டாக வரும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி வரணும். இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் இந்த கிராஸ் இருக்குல்ல, இதை வந்து கரெக்டாக நேராக வந்து தையல் போட்டுக்கிறோங்க. பக்கத்தில் கட் பண்ணிடுங்க. இதுவும் ரெண்டு பீஸ் அப்படிங்கிறதுனால இங்கே ஒரு பீஸ் வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு தையல் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ நேர் நமக்கு வந்து ஒரு பீஸ் வந்து ஜாயிண்ட் போட்ட பீஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஜாயிண்ட்டை வந்து உள்ளர வச்சு இதை வந்து கால் இன்ச்சு கரெக்டாக இதை வந்து மடிச்சிருங்க. இப்போ கால் இன்ச்சு மடிச்சுட்டு ஒரு பக்கம் ஃபுல்லாக தையல் போட்டுருங்க. இப்போ இந்த பீஸை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. இந்த இருக்குல்ல, இதை வந்து நேர் பண்ணிக்கிறோங்க. இந்த எக்ஸ்ட்ரா கரெக்டாக கிராஸ் இருக்குது பாருங்கள், அதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ எந்த பக்கம் வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து லெஃப்ட் சைடு, அதாவது இந்த ஷோல்டர் வந்து பாருங்கள், நான் வீடியோ போட்டிருக்கேன் எப்படி வந்து பிசுறு இல்லாமல் நான் வந்து ஓவர்லாக் மிஷின் இல்லாமல் நீட்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ லெஃப்ட் சைடு எடுத்து வச்சுருக்கேன் கொக்கிப்பட்டி, அதாவது வெளிப்பக்கம். இப்போ வந்து இந்த தச்சிருக்க பக்கம் வந்து இந்த பக்கம் இருக்குது, ப்ளைனாக தைக்காத பக்கம் வந்து இந்த பக்கம் இருக்குது. இதை வந்து கால் இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஃபஸ்ட்டில் வந்து வச்சுக்கிறோங்க.
வச்சுட்டு இதில் வந்து ஒரு டேக் அடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு ஃப்ளீட் வந்து இதில் வந்து பிடிச்சி விடுங்க. அப்போ தான் பானைக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து திரும்பும். ஒரே மாதிரி வந்து தையல் அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. ஷோல்டர் வந்து இப்போ ஒரு பக்கம் ஜாயிண்ட் ஆகணும்னா அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. இப்போ அதை ஒரே மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த ஷேப் வந்து பா ஷேப் இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல வந்து கரெக்டாக அந்த இடத்த கொண்டாந்து இந்த இருக்குது பாருங்கள். இதை வந்து ஒரு ஃப்ளீட் வந்து இதை வந்து கரெக்டாக அந்த இடத்துல இப்போ இதை வந்து இப்படியே பிடிச்சிருங்க. இதை பிடிச்சி இப்படியே மடிச்சிருங்க. மடிச்சிட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும். இதை அதில் கொண்டு வந்து ஊசி அந்த மாதிரி இறக்கிட்டு அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு அதுக்கு நேராக வந்து தையல் ஓட்டுங்க. அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஷேப் இருக்குது பாருங்கள். பால் வந்து இந்த பக்கம் ஒரு இடத்துல இருக்குது பாருங்கள். அதையும் வந்து கரெக்டாக மடித்து அந்த இடத்துல கொண்டு வந்து லைட்டாக ஊசியை வச்சு இந்த மாதிரி இறக்கிக்கணும். நேராக வந்து தச்சிடக்கூடாது, வெளியில் வந்துடும் தையல் வந்து. அதனால அதை கரெக்டாக பார்த்துக்கணும். இப்போ நேராக வந்து இதை ஃபுல்லாக அப்படியே டேர்ன் அந்த மாதிரி திருப்பிடுங்க. திருப்பிட்டு நேராக தையல் ஓட்டிடுங்க. ஒரே மாதிரி ஓட்டி கொண்டு வந்துடுங்க. இப்போ கால் இன்ச்சுன்னா அந்த கால் இன்ச்சு அளவுக்கு அப்படியே மடிச்சிருங்க. இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு வந்து அந்த பக்கம் கொக்கி பக்கத்தில் வந்து ஒரு ஃப்ளீட்டு பிடிச்சி விட்டோம். இந்த பக்கம் வந்து ரெண்டு, நான் அந்த அதாவது ரெண்டு வந்து பிடிக்கிறேன். அப்போ அந்த ஷேப் வந்து அழகாக வரும். ரெண்டு இடத்துல வந்து மடிச்சு விட்ருக்கேன். இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் அதை கட் பண்ணிவிட்டு இதையும் அதை வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ நான் அந்த மடிச்சு விட்ருக்கிறது வந்து உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து மடிச்சு விட்ருக்கோம். இப்போ இதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல இதை வந்து லைட்டாக இதை வந்து கட் பண்ணிடுங்க. இந்த இடத்துல வந்து கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த பா ஷேப்பு அந்த இடத்துல வந்து கரெக்டாக கட் பண்ணிடுங்க. அந்த கரெக்டாக அந்த மூளை மூளை கார்னர் இருக்குல்ல அதில் வந்து கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி ரவுண்டு வந்து கிராஸில் கட் பண்ணணும். இப்போ இதை கட் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு வந்து பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த இருக்குல்ல இந்த பீஸு, இந்த பிசுறு வந்து இந்த பக்கம் இருக்குது, இது இங்கே இருக்குது பாருங்கள் இந்த பக்கம். இதை வந்து அப்படியே வந்து மடிச்சிருங்க. ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து பிசுறு தெரியாமல் இந்த இருக்குல்ல இதில் வந்து அடித்தாச்சு. அதனால் இதை அப்படியே வச்சு இந்த பக்கம் திருப்பிடுங்க. திருப்பிட்டு இதில் வந்து கரெக்டாக ஃபஸ்ட்டு வந்து இந்த தையல் வந்து போடுங்க. அப்போ தான் வந்து நீட்டாக வரும் தையல் வந்து. இப்போ இதை அப்படியே பாருங்கள், இப்படியே திருப்பிக்கிறங்க. இது அப்படியே கரெக்டாக நம்ம இந்த விரலை உள்ளர வச்சு நல்லா நீட்டாக மடிச்சு விடணும். அப்படியே கரெக்டாக நீட்டாக சுருக்கம் இல்லாமல். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வரும். ஒரே மாதிரி கரெக்டாக அப்படியே அடிச்சுட்டு வந்துடுங்க. அந்த பிசுரெல்லாம் கரெக்டாக உள்ளர வச்சு தைச்சிருங்க. அப்படியே நம்ம அதுக்கு தான் அந்த விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி உள்ளர வச்சு அமுக்குறோம். அதை மடிச்சு விட்டிங்க அப்படின்னா நல்லா நீட்டாக வந்து உள்ளர போயிடும். இப்போ இந்த ஷேப் நம்ம மடிச்சிருக்கோம் பாருங்கள், அதில் கொண்டு வந்து அதில் கொண்டாந்து அப்படியே நிப்பாட்டுங்க. நிப்பாட்டிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக திருப்புங்க. திருப்பிட்டு நேர் தையல் வந்து போடுங்க. இந்த இருக்குல்ல இந்த நேர் தையல் வந்து இதில் வந்து போடுங்க. இந்த பிசுரெல்லாம் உள்ளே போகிற மாதிரி வச்சு இங்கே ஒரு இடத்துல வந்து பிடிச்சிருக்கோம். அதாவது ஃப்ளீட் வந்து அதாவது அந்த சேஃபுக்காண்டி இங்கே ஒரு இடத்துல வந்து ரெண்டு இடம் பிடிச்சிருக்கோம்ல, அதை அப்படியே வச்சு ஊசியை வச்சு திருப்புங்க. திருப்பிட்டு பிசுரெல்லாம் உள்ளே தள்ளிட்டு இதை வந்து நேர தையல் வந்து போடுங்க. அதாவது பா சேப்பு வந்து நம்ம துணியை வந்து வச்சு திருப்பணும் அப்படின்னா குனிஞ்சு ஏதாவது வேலை பார்க்கும்போது அந்த ப்ளவுஸில் வந்து கரெக்டாக அந்த கார்னர் வந்து விட்டு போயிடும். அது ப்ளவுஸ் வந்து கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு லைஃப் வராது உங்களுக்கு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பீஸ் போட்டு பாக்கழுத்தெல்லாம் வந்து தைச்சி கொடுங்க. இப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக ஒரு பக்கம் ஃபுல்லாக அடித்தாச்சு. இப்போ நான் திருப்பி உங்களுக்கு வந்து காமிக்கிறேன் பாருங்கள், இந்த சேப் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. நமக்கு இன்னொரு தையல் வந்து போடணும். இப்போ ஒரு தையல் வந்து போட்டிருக்கோம், நமக்கு அந்த சேப்பு கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஒட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு தையல் வந்து போடணும். இந்த பக்கம் எடுத்து விட்டுக்குருங்க. இந்த இருக்குல்ல இதை வந்து கரெக்டாக பார்த்துக்கிறங்க அளவு கரெக்டாக. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கால் இன்ச்சு தள்ளி போட்டிருக்கோம், இந்த பக்கம் இருக்குது. இப்போ இந்த ஒட்டில் வந்து தையல் வந்து போடணும். பொறுமையாக போடணும். இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் கொஞ்சம் வந்து பிசுறு தட்டை தான் செய்யும். ஏன்னா இது இந்த ஜருகை நிறைய இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி கிளாத்து. இந்த பாக்கழுத்தெல்லாம் வந்து நீங்கள் இந்த காட்டன் ப்ளவுஸ்லலாம் போட்டிங்கன்னா நெக் வந்து அவ்வளோ ஃபினிஷிங்காக வரும். இந்த மாதிரி ஃப்ளீட்டெல்லாம் பிடிச்சி விட்டுட்டு கரெக்டாக தைச்சிங்கன்னு சொன்னால் அவ்வளோ நீட்டாக வரும். இதை அப்படியே திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. நான் உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட்டு சேஃப் மாத்திரம் வந்து காமிக்கிறேன், எவ்வளோ அழகாக வந்திருக்கு அப்படிங்கிறது, எதனால வந்தது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். கழுத்து வந்து இறக்கம் வந்து ஆறு இன்ச்சு தான். அந்த ஆறு இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி இந்த சேஃப் வந்து இப்போ இதில் ஏன் இப்படி வந்ததுன்னா அந்த ரெண்டு ஃப்ளீட் வந்து இந்த இடத்துல ஒன்று இந்த இடத்துல ஒன்று பிடிச்சிருக்கோம். பிடிச்சதுனால கரெக்டாக அந்த சேஃப் வந்திருக்கு. இந்த இடத்துல கட் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், ஒரு இடத்துல கூட நமக்கு வந்து பிசுறு வந்து வெளியில் தெரியலை, நீட்டாக உள்ளே போயிடுச்சு நம்ம மடிச்சு விட்டது. இந்த சேஃபும் கரெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த பக்கமும் கொக்கி பக்கமும் நமக்கு வந்து ஒரு ஃப்ளீட் பிடிச்சாலுமே நீட்டாக அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு பாக்கழுத்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். அழகாக வந்திருக்கு பாருங்கள் பா சேஃபு. இப்போ நீட்டாக பாக்கழுத்து எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணணும், பா சேஃப் எப்படி தைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்குறீங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.